ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிடுறவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இந்த வீடியோ வந்து ரொம்ப சூப்பராகவே இருக்கும். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைக்கி காலையில் வந்து டே பார்த்திங்கன்னா எனக்கு த்ரீ தேர்ட்டிக்கு வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எந்திரிச்சு வெளியே வந்து பார்த்தா அவ்வளோ அமைதியாக இருந்ததுங்க அந்த டே. மேலே வானத்தில் பார்த்தா அவ்வளோ அமைதியாக இருந்தது. எந்த ஒரு சவுண்டும் எந்த ஒரு இதுவும் வண்டி சவுண்டு எதுவுமே இல்லாமல் அவ்வளோ அமைதியாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து என்னோடய பூஜைக்கு வந்து டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நிலவாசல்லாம் நான் வந்து தண்ணி ஊற்றி தொடச்சி க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வந்து அந்த தண்ணியில் வந்து வெறும் தண்ணியாக வந்து வாசலுக்கு வந்து தெளிக்கக்கூடாது. அதில் வந்து கொஞ்சமாச்சுன்னா மஞ்சள் இல்லைன்னா ஜவ்வாது இல்லைன்னா பன்னீர் ஏதோ ஒன்று சேர்த்து வந்து வாசலுக்கு வந்து தெளிக்கணும். அப்படி தெளிக்கும் போது வாசல் வந்து நல்ல நறுமணமாக இருக்கும். வாசலில் வந்து மகாலட்சுமி தேவி வந்து குடியிருக்கிறனால நம்ம எப்பவுமே வாசனை திரவியங்கள் போட்டு வந்து வாசலை வந்து நம்ம தண்ணி தெளிக்கணும். அப்புறம் வந்து நான் இந்த பக்கம் சி மாவு கலந்த முகத்தூள் வந்து நான் பயன்படுத்தி கோலம் வந்து நான் போட்டிருக்கேன். அப்புறம் வந்து நிலைவாசலில் ரெண்டு சைடுமே நம்ம கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் வந்து கண்டிப்பாக வைக்கணும். அது வந்து ரொம்பவே நல்லது. தீய கிருமிகள் வந்து எதுவுமே வீட்டுக்குள்ளே வராது. அதுவும் இல்லாமல் இங்கே வந்து மகாலட்சுமி தாயார் வந்து குடியிருக்கிறனால கண்டிப்பாக மஞ்சள் குங்குமம் வந்து வைக்கணும். அது வந்து ஒற்றைப்படையில் வந்து வைக்கிறது ரொம்பவே விசேஷம். நிலைவாசப்படி வந்து ரொம்ப வந்து பூஜிக்கப்பட வேண்டிய ஒன்று. அப்புறம் வந்து நான் வெளியே வச்சுருக்கிற துளசி மடக்கும் துளசி மடத்தில் வந்து நான் கிருஷ்ணன் வச்சுருக்கேன். அதுக்கும் நான் வந்து எப்பயுமே விளக்கேற்றி பூஜை பண்ணிவிட்டு அங்கே வந்து விளக்கு ஏற்றிட்டு அங்கேருந்து நிலைவாசல் விளக்கு வந்து ஏற்றுவேன். இந்த மாதிரி தான் நான் வந்து விளக்கு ஏற்றிட்டுருக்கிறேன். இது வந்து இப்போல்லாம் அப்போ இருந்தே இதை வந்து நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போ வந்து நிலவாசல் பூஜைன்றது ரொம்ப விசேஷங்க. அங்கே வந்து நம்ம குலதெய்வமும் கூட வந்து மகாலட்சுமி தாயாரும் அருள்றனால நம்ம வந்து அந்த நிலவாசல் பூஜை வந்து பண்ணணும். அது பண்ணி முடித்ததுக்கப்புறம் தான் உள்ளே நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிற தெய்வங்கள் விளக்குக்கு வந்து நம்ம வந்து விளக்கு வந்து ஏற்றணும். அதுதான் சரியான முறை. அது ஏற்றி முடிச்சுட்டு இப்போ வந்து சாம்பிராணியும் ஏற்றி வச்சுட்டேன். டைம் வந்து இப்போ வந்து ஃபோர் தேர்ட்டி. அதனால் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து நான் வந்து விளக்கு ஏற்றி சாமியை வந்து நல்லபடியாக கும்பிட்டு முடிச்சிட்டேன். இந்த டே வந்து ரொம்பவே சூப்பராக போச்சு. தம்பி வந்து என் கூடவே எந்திரிச்சிட்டான். அவனை வச்சுட்டு தான் இந்த பூஜையை வந்து நான் கஷ்டப்பட்டு செஞ்சேன். கஷ்டம்னு சொல்ல முடியாது, அவன் வந்து கொஞ்சம் இது பண்ணால் அவனை வச்சுட்டு அந்த பூஜையை வந்து நான் நல்லபடியாக முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு பாப்பா ஸ்கூலுக்கு போகிறதுக்குள்ளே நம்ம வந்து சமைக்கணுன்றதுக்காக கிச்சனுக்கு வந்து வந்தாச்சு. மொதல் நம்ம கிச்சனுக்கு வந்ததுமே கிச்சனில் இருக்கிற கேஸை வந்து க்ளீனாக தொடச்சிட்டு நான் வந்து எப்பயுமே விளக்கேற்றுவேன். அந்த மாதிரி இன்றைக்கும் நான் அதை வந்து க்ளீனாக தொடச்சிட்டு அங்கேயும் நான் வந்து பொட்டு வைப்பேன்.
அது வந்து வைக்கிறது தான் நல்லது. அப்போ இருந்து வச்சிட்ருக்காங்க. வச்சுட்டு இப்போ வந்து நான் பால் வந்து வச்சிட்டேன். தம்பிக்கும் எனக்கு பால், காஃபி டீ தூள் இல்லாதனால இன்றைக்கி வந்து நான் பால் தான் குடிக்க போகிறேன். பாலை வச்சுட்டு தம்பிக்கும் பாலை வந்து ஊட்டிட்டு அவனை வந்து தூங்க வச்சுட்டு தூங்க வச்சுட்டு வந்து நான் வந்து சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஹஸ்பண்ட் வந்து காலையிலே சுடு தண்ணி வந்து குடிப்பார். ஒரு வெயிட் லாஸ் பண்ணுற ஒரு பவுடர் மாதிரி இருக்கிற லெமன் கிராஸ் வந்து போட்டு சுடு தண்ணியில் அவர் வந்து அதை காலையில் எடுத்துப்பார். இன்றைக்கி வந்து நான் வந்து தலனி கொட்டை போட்டு ஜீரக சாம்பார் தான் வைக்க போகிறேன். அதனால் அந்த இதை வந்து குக்கரில் போட்டு வச்சிட்டேன். இன்றைக்கி வந்து வெளியே போகிற வேலை இருக்கிறதுனால கொஞ்சம் சிம்பிளாக வந்து தான் சாப்பாடு வந்து செய்ய போகிறேன். இன்றைக்கி வந்து நாங்கள் பார்த்திங்கன்னா ஒசூர் போயிருந்தோம். அங்கே பார்த்திங்கன்னா பூ மார்க்கெட் போயிருந்தேன். நிறைய பூ வந்து இருந்தது. ரொம்ப சீப் ரேட்டில் வந்து இருந்தது. நம்ம இங்கே வந்து முப்பது ரூபாய்க்கு கொஞ்சம் பூ தான் கொடுப்பாங்க. அங்கே முப்பது ரூபாய்க்கு ஆஃப் கேஜி கொடுத்துருந்தாங்க. அதை வாங்கிக்கிட்டு ரோஸ் வந்து ஒரு கட்டு வாங்கிக்கிட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த டே வந்து எனக்கு இப்படி தான் வந்து எங்களுக்கு சூப்பராக போச்சு. நெக்ஸ்ட் ஒரு விளாகில் பார்க்கலாம். பாய்.